இந்தியா vs பாகிஸ்தான் சண்டையில நம்ம முக்கியமாக கவனிக்க வேண்டியது, ஃபர்ஸ்ட் பாதுகாப்பு படையினரோட நடவடிக்கைகளை லைவ் பண்ணாதீங்க அப்படின்னு எல்லா ஊடகங்களுக்கும் டிஜிட்டல் தளங்களுக்கும் ஒவ்வொரு தனிப்பட்ட நபர்களையும் கேட்டிருக்கிறாங்க பாதுகாப்பு அமைச்சரகம். இதை இந்திய மக்கள் ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணுறது இந்தியாவுக்கு இந்திய மக்களுக்கும் நல்லது. அடுத்து ஐயோ இந்தியா vs பாகிஸ்தான் வார் வந்துருச்சு என்ன ஆக போகுது அப்படிங்கிற பயமே வேண்டாம். இப்போ இந்திய அரசு அவங்களோட அறிவிப்பை கேட்டு அதுபடி நடந்துட்டா மட்டுமே போதும், இந்தியாவுக்கு இந்திய மக்களுக்கு எந்த பாதிப்பும் வரப்போறதில்லை. இந்தியா vs பாகிஸ்தான் வார கண்டு நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. இதில் முக்கியமாக கவனிக்க வேண்டியது, இந்த வாரில் இந்தியாவோட தப்பு ஒரு பர்சன்டேஜ் கூட கிடையாது. ஃபர்ஸ்ட் பாகிஸ்தான் பயங்கரவாதிகள் இந்தியா மீது தாக்குதல் நடத்தினாங்க. அதுக்கு பதிலடியாக தான் இந்திய அரசு பாகிஸ்தான் பயங்கரவாதிகள் மேலே தான் தாக்குதல் நடத்தினாங்களே தவிர பாகிஸ்தான் ராணுவத்து மேலேயோ பாகிஸ்தான் மக்கள் மேலேயோ தாக்குதல் நடத்தலை. அப்படின்னு பயங்கரவாதிகள் மேலே நடத்தின தாக்குதலை பாகிஸ்தான் அரசு தங்கள் மீது நடத்தின தாக்குதல் அப்படின்னு அவங்களுக்கு அவங்களே சொன்னது மட்டும் இல்லாமல் அவங்களே இந்திய எல்லையை தாண்டி வந்து இப்போ இந்தியாவை அட்டாக் பண்ணுற அளவுக்கு வந்துட்டாங்க. அந்த ஆப்ரேஷன் சிந்தூர் அது நடத்தின அந்த அன்னைக்கு இந்திய எல்லைக்குள்ளே வந்து பாகிஸ்தான் ராணுவம் நடத்தின தாக்குதலில் இந்திய ராணுவ வீரர்களும் மக்கள் ஒரு சிலர் இறந்துட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் நாற்பது ஐம்பது பேருக்கு மேலே காயமடைஞ்சிட்டாங்க அப்படிங்கிறது இதில் குறிப்பிடத்தக்கது. அதுக்கப்புறம் தொடர்ந்து எல்லையில நிறைய சண்டைகள் போயிட்டே இருந்தாலும் இந்திய எல்லையை பலமுறை பாகிஸ்தான் வீரர்கள் தாண்டி வந்து இப்போ சண்டை பிடிச்சிட்டு இருந்தாலும் இந்தியா முடிஞ்ச அளவுக்கு போற புறக்கணிக்கிறதுக்கே ட்ரை பண்ணாங்க. ஆனால் பாகிஸ்தான் அரசு இப்போ திடீர்னு இந்திய எல்லை தாண்டி வந்து இப்போ அட்டாக் பண்ணிக்கிறாங்க. அவங்க பண்ண அட்டாக்ல இந்தியாவில் எங்கேயுமே யாருக்குமே பாதிப்பு இல்லை. ஒரு சில இடங்கள் மட்டும்தான் சேதாரமாகிக்குது, ஒரு சிலருக்கு காயங்களாக இருக்குது அப்படின்னு மட்டுமே பார்த்தாலும் அந்த தாக்குதலை இந்தியாவோட முப்படைகளும் சேர்ந்து தான் தடுத்து நிறுத்தினாங்க. அதுக்கு அனைத்து மக்களுமே அவங்களுக்கு ரொம்ப கடமைப்பட்டு இருக்கிறோம். இந்த சூழ்நிலையில் தொடர்ந்து பல தாக்குதல்கள் ஆரம்பிச்சாச்சு. இந்த தாக்குதலில் பாகிஸ்தான் போர் விமானங்கள் ஒரு சிலர் இந்திய இப்போ சுட்டு வீழ்த்திட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க எவ்வளவு தாக்குதல்கள் கொடுத்தாலும் இந்தியா அதுக்கு பதிலடி கொடுத்துட்டே இருக்கிறாங்க. இந்திய சைடு இருந்து எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. இந்தியா கராச்சியை அட்டாக் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொன்னாங்க. ஆமாம், இந்தியா கராச்சியை அட்டாக் பண்ணிட்டாங்க. இப்படி இந்தியா அட்டாக் பண்ண இடங்கள் எல்லாமே வந்து மக்கள் குடியிருக்கிற இடமோ இல்லை மக்களுக்கு பாதிப்பு ஏற்படுத்தணுமோ அப்படின்னு இல்லை. பயங்கரவாதிகள் இருந்த பதுங்கு குழிகள், பயங்கரவாதிகளை எய்ம் பண்ணி பயங்கரவாத தளங்கள், பயங்கரவாத ஒழிப்பு நடவடிக்கையாகவே இந்த போரை கொண்டு போயிட்டு இருக்கிறதுனால பாகிஸ்தான் மக்களுக்கு இதில் எந்த ஒரு பாதிப்புமே இல்லை. ஆனால் பாகிஸ்தான் அரசோட பொறுப்பற்ற செயலால் இப்போ இந்திய சைடு இந்திய நாட்டில் இருக்கிற அப்பாவி மக்கள் கொஞ்சம் பேர் இறந்துட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் காயமடைஞ்சிட்டாங்க. இப்போ கடைசியாக இந்தியா vs பாகிஸ்தான் வார் அப்படின்னு ஸ்டார்ட் ஆனதுக்கப்புறம் இந்தியாவோட பாதுகாப்பு கவசம் கர்ணன் கவச குண்டலம் மாதிரி மக்களை காத்து நின்று இருக்குது. பாகிஸ்தான் ராணுவம் எத்தனையோ விதமாக அட்டாக் பண்ணி பார்த்துட்டாங்க, ஒன்றுமே பண்ண முடியல. இனியும் இந்தியா vs பாகிஸ்தான் வார் இன்னும் கொஞ்ச நாள் இப்படி தான் பதற்றமாக நீடிக்கும் அப்படிங்கிறது தெரியுது. இருந்தாலும் இதனால ஒரு சில சின்ன பொருளாதார வீழ்ச்சி மட்டுமே ஏற்படுமே தவிர இந்திய மக்களுக்கோ இராணுவ வீரர்களுக்கோ பெரிய அளவில் பாதிப்பு ஏற்படாது, ஏற்படவும் கூடாது. இந்தியா எப்பவுமே போரை விரும்பாத கண்ட்ரி. இந்தியா எவ்வளவு சீக்கிரம் இந்த போரை முடிக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்களோ அவ்வளோ சீக்கிரம் இதை முடிக்கத்தான் ஆசைப்படுவாங்களே தவிர இதை வளர்க்கறதுக்காக ஆசைப்பட மாட்டாங்க. அதே மாதிரி இந்தியா அதே நேரத்தில் பயங்கரவாதத்தையும் ஆதரிக்கல. அதனால பயங்கரவாதத்தை ஒழிக்கிற வரைக்கும் இந்தியாவும் அமைதியாக இருக்காது. பயங்கரவாதத்தை அவங்க ரெண்டு நாளுக்குள்ள வந்து அவங்கள கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வந்துருவாங்க அப்படின்னு நம்ம நம்புவோம். நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி எந்த ஒரு மக்களுக்கும் எந்த இராணுவ வீரர்களுக்கும் பாதிப்பு ஏற்படக்கூடாது, ஏற்படவும் ஏற்கனவே சொன்ன மாதிரி இதனால இந்திய மக்களுக்கும் இந்திய இராணுவ வீரர்களுக்கும் எந்த பாதிப்பு ஏற்படக்கூடாது அப்படின்னு நம்புவோம். இது உங்கள் KadaisiTheekuchii.